Cook with Comali judge Madhampatti Rangaraja cook with Comali ஷோவில் Kureshi கலாய்த்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. தமிழ் திரையுலகில் தெரிஞ்ச முகமாகவே இருக்கிறார் Madhampatti Rangaraj. மெகந்தி சர்க்கஸ், பெண்குயில் உள்ளிட்ட படத்தில் நடிச்சிருக்கும் இவர் பிரபல சமையல் கலைஞரும் கூட இருக்கார். எல்லா செலிபிரிட்டி வீட்டு விசேஷங்களும் இவர் தான் கேட்டரிங் செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில் அவர் பேசும் பொருளாக மாறுவதற்கு காரணம் அவரது இரண்டாவது திருமணம் தான். குக் வித் கோமாளி ஷோவில் ஐந்தாவது சீசனில் புது ஜட்ஜாக வந்தவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் கடந்த சில நாட்களாகவே இணையத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்காரு. காரணம், ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டா எங்களுக்கு திருமணம் ஆகி மூணு மாதம் ஆச்சு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் கூடவே நான் ஆறு மாதமாக கர்ப்பமாக இருப்பதாகவும் ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருந்தாங்க. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. காரணம், மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே திருமணமானவர். அவரது மனைவி பெயர் ஸ்ருதி. இவங்களுக்கு இரண்டு பசங்களும் இருக்காங்க. ஆல்ரெடி திருமணமான உறவில் இருக்கும் இவர் எப்படி இன்னொரு திருமணம் செஞ்சிருக்காரு அப்படின்றது இணையத்தில் பேசும் பொருளாக மாறி இருந்துச்சு. தங்களது உறவு குறித்து ஜாய் கிறிஸ்டா கன்யூஸாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் இது குறித்து எந்த இடத்துலையும் பேசாமல் இருக்காரு. குக் வித் கோமாளி ஷோ கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜை நெருங்கிருச்சு. இந்த ஷோவில் மாதம்பட்டி ரங்கராஜ் மூன்று நடுவர்களில் ஒரு நடுவராக இருக்கார். இவரை பற்றி யாராவது இன்ட்ரோ கொடுக்கும்போது அவர் நீதி, நேர்மை, நியாயம்னு தான் இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அப்படி ரீசெண்டாக தான் எபிசோடில் அவருக்கு இப்படி இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ரக்ஷன் அவரை தங்கையா நீதி என்று ரகுவரன் இடத்துல இருக்கும் குரேஷியிடம் சொன்னார். அதற்கு ரக்ஷன், அவர் நீதியா, அவரை பார்த்து நீதினு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யாரும் சிரிக்காமல் இருங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். இதை பார்த்த மாதம்பட்டி இறங்கி வந்து அவரை அடித்தார். இது தற்போது இணையவாசிகள் மத்தியில் பேசும்பொருளாக மாறி இருந்துச்சு. ஒரு சிலர் அந்த நகைச்சுவையை கேஷுவலாக நடந்திருக்கும் என்று சொல்ல, ஆனால் இன்னும் சிலர் மாதம்பட்டியை Kureshi முகத்துக்கு நேராக கலாய்ச்சிருக்காருன்னு சொல்லிட்டு வராங்க. இப்போது மற்றொரு வீடியோ அதே போல் Kureshi சமைச்சிட்டு இருக்கும்போது மிக்சிங் தெரியுமா ரங்கராஜ் கேட்க, அதற்கு Kureshi தெரியும் தெரியும், நீங்கள் நைட் பண்ணுவீங்க தானே அப்படின்னு சொல்ல, அப்போ சட்டனை ரங்கராஜ் Kureshi அடிச்சிருக்காரு. அப்போது Kureshi எல்லாம் நீங்கள் பண்ணுறது தான் என்று சிரிப்புடன் சொன்ன வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு வருது.
மிக்சிங் தெரியுமா?
தெரியும் தெரியும்.
என்ன தெரியும்?
நீங்க நைட்டு பண்ணுவீங்கல்ல? இல்ல, கேட்டரிங் கான்ட்ராக்ட் நைட் எடுத்தீங்கன்னா சாம்பார் நைட்டே கிண்டி மிக்ஸ் பண்ணுவீங்கல்ல, அத சொல்றேன்.
கௌஷியனா.
Kureshi எதை விஷயம் அந்த விஷயத்த சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.